Da Vinci Code by Dan Brown அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது. நியூயார்க் நகரில் லெக்சிங்டன் அவென்யூவில் உள்ள ஒபாஸ்டே தலைமையகத்தின் லாபியிலிருந்து ஓர் ஆண் வரவேற்பாளன் போனில் பிஷப் அரிங்காரோசாவின் குரலை கேட்டபோது ஆச்சரியப்பட்டான். மாலை வணக்கம் சார். எனக்கு ஏதாவது செய்திகள் வந்திருக்கின்றனவா என்ற பிஷப்பின் குரல் வழக்கத்திற்கு மாறாக கவலை கொண்டதாக இருந்தது. ஆமாம் சார். நீங்க அழைத்ததில் மிக்க மகிழ்ச்சி சார். உங்களுடைய அறைக்கு தொடர்பு கொள்ள முடியவில்லை. அரை மணி நேரத்திற்கு முன்பாக உங்களுக்கு அவசர தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. அப்படியா? அதை கேட்ட அவர் ஆசுவாசம் அடைந்தது போல் இருந்தது. அழைத்தவர் தான் யார் என்று சொன்னாரா? இல்லை சார். ஓர் எண்ணை மட்டும்தான் கொடுத்திருக்கிறார். ஆபரேட்டர் அந்த எண்ணை தெரிவித்தார். எண்ணுக்கு முன்பாக முப்பத்தி மூன்று. இது பிரான்ஸ் இல்லையா? ஆமாம் சார், பாரிஸ் தான். அழைத்தவர் நீங்கள் உடனடியாக பேச வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். நன்றி, நான் அந்த அழைப்புக்காகத்தான் காத்திருந்தேன். அரிங்காரோசா உடனடியாக அந்த தொடர்பை துண்டித்தார். வரவேற்பாளன் ரிசீவரை வைத்தபோது அரிங்காரோசாவின் தொலைபேசி இணைப்பு ஏன் இவ்வளவு சத்தமாக இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டான். பிஷப்பின் தினசரி வேலை திட்டம் இந்த வார இறுதியில் நியூயார்க்கில்தான் என்று காட்டுகிறது. ஆனாலும் அவர் ஏதோ ஓர் உலகத்தில் இருப்பது போல் இருந்தது. எதுவும் புரியாமல் வரவேற்பாளன் தோள்களை குலுக்கிக் கொண்டான். ஒரு சில மாதங்களாக பிஷப் அரிங்காரோசா ரொம்பவும் வினோதமாகத்தான் நடந்து கொள்கிறார். ரோமின் சியாம்பினோ சார்ட்டர் ஏர்போர்ட்டிற்கான பாதையை பியாட் கார் அடைந்தபோது என்னுடைய செல்போன் அழைப்பை ஏற்காமல் இருந்துவிடக் கூடாது என்று அரிங்காரோசா நினைத்து கொண்டார். டீச்சர் என்னை தொடர்பு கொள்ள முயற்சித்திருக்கிறார். அரிங்காரோசா அந்த அழைப்பை தவறவிட்டதை பற்றி கவலைப்பட்டாலும் ஒபாஸ்டை தலைமையகத்திற்கு நேரடியாக டீச்சரே அழைத்திருந்ததை நினைத்து உற்சாகமடைந்தார். பாரிஸில் இன்றிரவு நன்றாக கழிய வேண்டும். அரிங்காரோசா அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ள முயற்சித்த போது விரைவிலேயே பாரிஸில் இருக்கப் போவதை நினைத்து பரவசமடைந்தார். விடிவதற்கு முன் நான் அங்கே இருப்பேன். பிரான்சிற்கு செல்ல அரிங்காரோசாவிற்கென்றே பிரத்யேகமான தயார் செய்யப்பட்ட தனி விமானம் அங்கே காத்திருந்தது. வழக்கமான விமானங்கள் இந்த நேரத்தில் சரியான தேர்வாக இருக்க முடியாது. குறிப்பாக இந்த பெட்டியில் இருப்பவற்றை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் போது. செல்போன் ரிங் ஒலித்தது. சத்தம் கேட்டது. ஒரு பெண் குரல் பதிலளித்தது. காவல்துறை இயக்குனர் ஜெனரல் அலுவலகம். அரிங்கரோசா தான் தயங்குவதை உணர்ந்தார். அது எதிர்பாராத ஒன்று. எஸ், இந்த எண்ணுக்கு அழைக்கும்படி என்னை கேட்டுக்கொண்டார்கள். உங்கள் பெயர் என்றாள் அந்த பெண். அதை சொல்ல வேண்டுமா என்று அரிங்காரோசாவுக்கு உறுதியாக தெரியவில்லை. பிரெஞ்சு காவல்துறையா? உங்கள் பெயர் சார்?
அந்த பெண் அழுத்தமாக கேட்டாள். பிஷப் மேனுவல் அரிங்காரோசா. ஒரு நிமிடம் அந்த இணைப்பில் கிளிக் என்ற சத்தம் கேட்டது. நீண்ட நேரம் காத்திருந்த பின்னர் மற்றொருவர் அந்த போனை எடுத்தார். அவர் பேசிய தோணி இறுக்கமாகவும் கவலைப்படுவதாகவும் இருந்தது. பிஷப், கடைசியில் உங்களை எப்படியோ தொடர்பு கொண்டது மகிழ்ச்சியளிக்கிறது. நாம் இருவரும் நிறைய பேச வேண்டியிருக்கிறது.